அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயிலில் நான் கண்டிப்பாக திருக்கல்யாணம் பார்ப்பேன்ற நம்பிக்கையெல்லாம் இன்றைக்கி வீட்டை விட்டு கிளம்புறேங்க. சரிங்க, இப்போ நம்ம எப்பயும் போல் நம்ம சாமிக்கு வைக்கிற நம்ம வீட்டில் பூத்த அதே ரோஜா பூக்கள் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த சஷ்டி ஆரம்பித்ததுலேருந்து எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எங்கள் வீட்டில் பூத்த ரோஜா பூக்கள் இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ எப்பயும் போல் கோலம் போட்டுக்கலாங்க. இன்றைக்கி எப்பயும் போல் சரவண பவ அப்படின்றதவேவும் இது பண்ண போகிறீங்க. இத்தனை நாளும் ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு இடத்துல வர்ற மாதிரி மேலே வர்ற மாதிரி போட்டோம். இன்றைக்கி வந்து எப்பயும் இருக்கிற மாதிரியேவும் சரவண பவ அப்படின்றத நம்ம எழுதுகிறோங்க. இப்போ விளக்கு பொருத்திடலாம். இப்போ நம்ம தீபம்லாம் ஏற்றியாச்சு. அடுத்து வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம். அதே தான் முருகப்பெருமானுக்கு படைக்க போகிறோம். இப்போ நம்ம இலை போட்டாச்சு. அதுக்கு பிறகு சாப்பாடு எடுத்து வைக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு காய் வந்து வாழைக்காய் பொரியல், அப்புறம் யூஸ்வலாக சாம்பார், அப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம், அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் வச்சாச்சுங்க. ஆமாங்க, இவ்வளோ தாங்க எங்களுடைய இன்றைக்கி சிம்பிளான ஒரு சாப்பாடு சாமிக்கு படைச்சாச்சு. கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நம்மளையும் நம்ம குடும்பங்களையும் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம கூட பிறந்தவங்களையும் அவங்க குடும்பங்களையும் அவங்க பிள்ளைங்களையும் எல்லாத்தையுமே ஆசீர்வதிப்பார்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குதுங்க.
இந்த வீடியோவோட தொடக்கத்திலே சொல்லியிருப்பேங்க, இன்றைக்கி நான் வெளியில் போகும்போது கண்டிப்பாக
சரணம் மகாகணபதே ஜெய் ஜெய் சுப்பிரமணியோஹம் சிவ சிதம்பரம் ஜெகதம்பிகே
முருகப்பெருமானுடைய கல்யாணத்தை பார்ப்போம்னு நினச்சிட்டு கண்டிப்பாக எனக்கு அப்படி போகும்போது தேனி போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் அழகாக வெளியில் பந்தல்லாம் போட்டு திருக்கல்யாணம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருந்ததுங்க.
கோவிந்தா கோவிந்தா ஜெய் சரணமையப்பா வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு.
நான் போகும்போது அப்போ தான் மந்திரமெல்லாம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, இதவே அப்படியேவும் பார்த்துட்டு ஆட்டோவிலேருந்து பார்த்துட்டு அப்படியே தானா திரும்ப போயிட்டேங்க.
ஓம் சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குருபரம்பராம்.
நல்லா இருந்துச்சு. அழகாக நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சைடில் நின்று பார்த்தேன், உள்ளே போகிறதுக்கு கூட்டமாக இருந்தது. அதனால சைடில் நின்று பார்க்கவே ரொம்ப அழகாக தெரிஞ்சது.
ஓம் நமோ பகவதே மேதாதட்சிணாமூர்த்தயே மஹ்யம் வேதா பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா.
எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இவ்வளவாவது நமக்கு
ஓம் தீபலட்சுமிகாதை நமோ நம.
பூக்கள் வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு நான் போய் நின்னப்போ இந்த முன்னாடி நிற்கிறவங்கெல்லாம் இல்லை.
இல்லக விளக்கதே இருள் கெடுப்பதே சொல்லக விளக்கதே சோதி உள்ளது பல்லக விளக்கதே பலரும் காண்பது.
அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சைடில் நான் வேடிக்கை ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே தானே கிளம்பிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லி நேரத்தில் உள்ள பூமாரி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக திருக்கல்யாணம் முருகன் வள்ளி தெய்வானை அழகாக நடந்து முடிஞ்சிருந்துச்சுங்க. ஒரு 11 மணி வாக்கில் போய் பார்த்துட்டு கண்ணுக்கு திருப்தியாக பார்த்துட்டு வந்தோங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நான் அன்னதானம் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் அப்படியேவும் எங்களை கூப்பிட்டு அந்த கோயிலில் உள்ளவங்க ஒரு 50 பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அவங்க கூப்பிட்டு உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தனியாக இலை எங்களுக்கும் அவங்களோடையே சேர்ந்து நல்லா முதல் சாப்பாடாக எங்களுக்கு வச்சு திருப்தியாக நான் சாப்பிட்டு வந்தேங்க. என்ன கூட்டு, பொங்கல், அப்பளம், அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம் வந்துச்சு. அதுக்கு பிறகு சாம்பார் சாதம் மாதிரி கலவை சாதம் மாதிரி வந்ததுங்க. எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கோயிலை விட்டு வந்தோங்க. ஒரு மன நிம்மதியாக இருந்துச்சு, ஒரு திருப்தியாக இருந்துச்சு. 7 நாள் போனதே தெரியல. நல்லா சுபமாக போய் நல்லபடியாக முடிஞ்சதுங்க.
சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.